சீர்குலைக்கும் விதத்தில் வழக்கறிஞர்கள் என்றால் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. மாண்பமையை வழக்கறிஞர்கள் கற்றுத்தர வேண்டிய அவசியமும் இல்லை. Power is not a position, it is a duty என்பதை உரத்த குரலில் உள்ள அனைவருக்கும் தெளிவாக கூற வேண்டிய ஒரு சமூகம் வழக்கறிஞர் சமூகம். அந்த வழக்கறிஞர் சமூகத்திலிருந்து இந்த அருகதையற்ற அருகதையற்ற யார் தூண்டுதலால் இவர் செய்தார் என்பதை நாம் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர் செய்த இந்த காரியமானது இன்றைய வரலாற்றில் ஒரு கருப்பு தினம் என்பதை கற்றறிந்த வழக்கறிஞர்களாகிய நாம் அறிவோம். கற்றறிந்த வழக்கறிஞர்கள் அறிந்ததை இந்த உலகம் முழுவதும் எடுத்து பறைசாற்றும் விதத்திலே, மக்களுக்கு இயம்பும் விதத்திலே, இனி ஒரு நாள் இந்த ஒரு மாதிரியான அவனால் யாருக்கும் நிகழக்கூடாது என்பதை மையமாக வலியுறுத்தும் விதத்தில் அகில இந்திய வழக்கறிஞர்கள் ஜனநாயக பேரவையின் எங்களது மாண்புமிகு சகோதரி Bar Council of Tamil Nadu and Puducherry vice chairman எங்களது பாசமிகு சகோதரி அக்கா பரிசுலா பாண்டியன் அவர்கள் ஏறெடுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே திருச்சி மாநகரத்திலிருந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இதில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதில் நாங்கள் எங்களது கண்டன குரலை உரத்த குரலில் கூறுவது என்னவென்றால், மாண்புமை நீதிமன்றம் இவரை சஸ்பெண்ட் செய்வதோடு விட்டுவிடக்கூடாது. சஸ்பெண்ட் செய்தால் அது பேரளவில் ஏற்பட்ட ஒரு ஒரு நடவடிக்கையாக மட்டுமே கருத முடியும். ஆகையால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திக்கு எங்கும் எட்டி அவரை உடனடியாக உடனடியாக நீதிமன்றத்தின் வழியே பிணையில் வர முடியாத அளவிற்கு அவருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அந்த அந்த தண்டனையை கொடுக்கும் விதத்தில் நாம் கொடுக்கும் உரத்த குரலானது உச்ச நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த வழக்கறிஞர் சமூகம் பிளக்கும் வெயிலில் கூட எதையும் பாராது மக்களுக்காக இந்த ஒரு அயோக்கியனை வழக்கறிஞர் என்று சொல்லிக் கொள்வதற்கு அருகதையற்ற அயோக்கியனை தண்டிக்க குரலானது எட்ட வேண்டிய இடத்தை எட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.